பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது ஒரு புதிய புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிக் கொண்டே தனியார் கல்வி நிறுவனம் தொடங்கியதாக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது ஏற்கனவே புகார் உள்ள நிலையில் துணைவேந்தர் ஜெகநாதன் மீது ஏற்கனவே 8 பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் தற்போது புதிய புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. புதிய புகார் தொடர்பாகவும் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். Salem பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது புதிய புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர் மீது அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புதிய புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குமரேசன் இணைப்பில் இருக்கீங்க. விவரங்கள் குமரேசன்.
அதாவது Salem பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு மற்றும் ஊழல் தொடர்பான புகார்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில்தான் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பூட்டர் பவுண்டேஷன் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி, அதாவது தனியார் நிறுவனம், அரசின் எந்தவித ஒப்புதலும் பெறாமல் தன்னிச்சையாக Salem பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் தங்கவேல் மற்றும் துணை பேராசிரியர் சதீஷ் ஆகியோர் தன்னிச்சையாக தொடங்கி அதன் மூலமாக பல கோடி ரூபாய் மோசடி மற்றும் முறைகேட்டில் ஈடுபட்டதாக ஒரு தகவல் வெளியானது. அதன் அடிப்படையில் தான் பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொழிலாளர் சங்க சட்ட ஆலோசகர் இளங்கோவன் Salem கருப்பூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதாவது 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மோசடி, சதி, கூட்டுச்சதி, அதே போல SC/ST வழக்கு ஆகிய 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கடந்த 3 தினங்களுக்கு முன்பு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் நிபந்தனை ஜாமீனில் வெளியாகி தற்போது அவர் ஆஞ்சியோகிராம், அதாவது இதய வலி என்று கூறி அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டு தற்போது சிகிச்சையில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் பதிவாளர் தங்கவேலு மற்றும் துணை பேராசிரியர் சதீஷ் ஆகியோர் தொடர்ந்து தலைமறைவாக இருந்து வருகிறார்கள். அவர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் புதிதாக ஒரு புகார் ஒன்று மாணவர்கள் மத்தியில், அதாவது SC/ST மாணவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. குறிப்பாக தீனதயாள் உபாத்யாயா திட்டத்தின் கீழ் 2.5 கோடி ரூபாய், அதாவது 2 கோடி 66 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த நிதி முழுமையாக மோசடி செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. SC/ST மாணவர்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் அவர்களுக்கு வேலை வாய்ப்போ அல்லது அவர்களுக்கு அது தொடர்பான பயிற்சிகளோ அளிக்கப்படவில்லை. இந்த தொகையானது முழுமையாக ஒரு மோசடி முறைகேடு செய்யப்பட்டதாக ஒரு புகார் எழுந்தது. அது தொடர்பாக மாணவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் Salem மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தொடர்ந்து ஒரு புகார் மீது புகாராக துணைவேந்தர் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் தங்கவேலு மீது வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த நிலையில் வருகிற 2ஆம் தேதி கல்லூரி திறக்கப்பட இருக்கிறது. அதாவது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை முடிந்து வருகிற 2ஆம் தேதி பெரியார் பல்கலைக்கழகம் கல்லூரி திறக்கப்பட இருக்கிறது. பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை 3000 மாணவர்கள், அதாவது ஆய்வு மாணவர்கள், பல்வேறு துறை சார்ந்த மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் பணியாளர்கள் ஒரு 600 பேர், அதாவது பேராசிரியர், துணை பேராசிரியர் மற்றும் அலுவல் சார்ந்த பணியாளர்கள் என 600 பேர் பணியாற்றி வருகிறார்கள். இப்பொழுது நிர்வாகம் என்பது முழுமையாக முடங்கி இருக்கிறது. ஒருபுறம் துணைவேந்தர் ஜெகநாதன் நிபந்தனை ஜாமீனில் வெளியாகி அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றொருபுறம் பதிவாளர் தலைமறைவாகி இருக்கிறார். இதனால் அந்த கல்வி நிர்வாகம் என்பது முற்றிலுமாக முடங்கி இருக்கிறது. தொடர்ந்து இது தொடர்பான வழக்குகளை காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம் குமரேசன். தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.